அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, சித்ரா பௌர்ணமி சோடசக்கலை நேரம் என்ன, அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப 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 சிறப்பான ஒரு வழிபாட்டுக்குரிய நாள். மாதா மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில நம்ம வழிபாடுகள் செய்தாலும் இந்த சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது மிகவே சிறப்பான ஒரு அற்புதமான நாள். நம்மளுக்கு சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே ஞாபகத்துக்கு வர்றது கிரிவலம் போவது. அடுத்தது சோடசக்கலை நேரம். இதுல இந்த பௌர்ணமி மிக மிக விசேஷமானது. ஏன்னா சந்திர பகவானுக்குரிய நாளிலேயே நம்மளுக்கு பௌர்ணமி வருது. இந்த சித்ரா பௌர்ணமியில சந்திர பகவான் தேய்ந்து கொண்டே போகும் பொழுது மீண்டும் சந்திரன் பொலிவு பெற வேண்டும் என்று சந்திரனை தன்னுடைய தலையில் சூடி அவருக்கு அங்கீகாரம் கொடுத்தது சிவபெருமான். அப்ப சிவபெருமானை இந்த பௌர்ணமியில கிரிவலம் போவதும் ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். அப்பேற்பட்ட இந்த நாள்ல வரக்கூடிய இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இந்த நேரத்துல நம்ம வாழ்க்கையில என்ன வேணும் அப்படின்னு கேட்குறோமோ அது கண்டிப்பா கிடைக்கும். அது பணமா இருக்கலாம், வீடா இருக்கலாம், இல்ல கடன் பிரச்சனை தீரணும், குடும்ப பிரச்சனைகள் பல பிரச்சனைகள் இருக்குது, இந்த பிரச்சனையில இருந்து நான் வெளியில வரணும் அப்படின்னு உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவாயினும் நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்துல நீங்க இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்கள், நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை மாறும். நம்ம வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுக்கிட்டே வரோம். நிறைய பேருக்கு வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனை அப்படிங்கிறது அப்படியே மலை மாதிரி குமிஞ்சு இருக்கும். அம்மா பிரச்சனை ஒன்னா ரெண்டா நான் சொல்றதுக்கு, எனக்கு இருக்கிற பிரச்சனைக்கு ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் அந்த பிரச்சனை தீராது போல இருக்கு அப்படின்னு நிறைய பேரும் மனசுக்குள்ள புலம்பிக்கிட்டு இருப்பீங்க. அப்பேற்பட்ட எல்லாருமே இந்த சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்தி பாருங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கை மாறுவதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். பல சித்தர்களும் ஞானிகளுக்கும் மட்டுமே தெரிந்த இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது இப்ப பலராலும் எல்லாருக்கும் தெரிகிறது. இந்த நேரத்துல நாம என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல்ல இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். இந்த சோடசக்கலைனா என்னம்மா அப்படின்னு நினைச்சுப்பீங்க. இப்ப நிறைய பேருக்கு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 28வது 27 நட்சத்திரம் தான் நம்மளுக்கு தெரியும். இப்போ 28வது நட்சத்திரமாக நாம் எல்லாரும் வழிபாடு செய்யக்கூடிய அபிஜித் நட்சத்திரம். அதே மாதிரி திரிபுஷ்கர யோகம் அப்படின்னு நாம் இப்போ பல சூட்சமமான நேரங்களில் வழிபாடு செய்ய சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த சோடசக்கலை நேரத்தை நம்ம எப்படி கணிக்கணும் அப்படின்னா, அமாவாசை பௌர்ணமியில இந்த சோடசக்கலை வந்து நேரம் வரும். இப்போ இன்றைக்கு வந்து பௌர்ணமி. இப்போ பௌர்ணமியில 1 மணி நேரமும் பிரதமையில 1 மணி நேரமும் நம்ம இந்த 2 மணி நேரத்தை கணக்கிட்டுத்தான் இந்த சோடசக்கலை நேரத்தை வந்து கணக்கிட்டு சொல்வோம். அப்படி இந்த மாதம் வந்து சித்ரா பௌர்ணமி அன்று வரக்கூடிய சோடசக்கலை நேரம் என்ன அப்படின்னா, இன்று இரவு 10:44 நம்மளுக்கு பௌர்ணமி திதி அப்படிங்கிறது நிறைவடைகிறது. அப்ப 9:44 ஆரம்பிச்சு 11:44 இரவு இந்த சோடசக்கலை நேரம் இருக்கிறது. இந்த இடைப்பட்ட 2 மணி நேரத்துல நம்ம என்ன செய்யணும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இரவு 9:44 இருந்து 11:44 வரைக்கும் இந்த சோடசக்கலை நேரம் இருக்குது. இந்த இடைப்பட்ட நேரத்துல நம்ம என்ன செய்யணும்? மொட்டை மாடி இருக்குது, பின்வாசல் இருக்குது, முன்வாசல் இருக்குது, எது வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கோங்க. நிலாவினுடைய அந்த ஒளி உங்கள் மீது படும் மாதிரி நீங்க உட்கார்ந்துக்கோங்க. இப்ப ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துக்கோங்க. அதுல வந்து பச்சை அரிசி வச்சுக்கோங்க. அதற்கு மேல ஒரு மண் அகல் விளக்கு, நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு பஞ்சுத்திரி போட்டு ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுக்கோங்க. அடுத்தது பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. உதாரணத்திற்கு எனக்கு ஒரு 10 லட்சம் பணம் வேணும் அப்படின்னு நான் அதில் எழுதியிருக்கிறேன். எழுதிட்டு இதில் நீங்கள் என்ன வேணாலும் எழுதலாம். உங்களுக்கு ஒரு 2 லட்சம் பணம் வேணும், இல்லை 1 கோடி பணம் வேணும், இல்லை எனக்கு பணமெல்லாம் வேண்டாம், என்னுடைய பிரச்சனை தீர வேண்டும், கடன் தீர வேண்டும் அப்படின்னு நீங்கள் வந்து கடன் தீர வேண்டும் அப்படின்னு எழுத வேண்டாம். கடன் தீருவதற்கு ஒரு அமௌண்ட் உங்களுக்கு தேவைப்படும் இல்லையா? அப்போ எவ்வளவு கடன் இருக்குது? ஒரு 20 லட்ச ரூபா இருந்தால் என்னுடைய கடனை முடிச்சிடலாம். 20 லட்ச ரூபாயை எழுதுங்க. கடன் தீர வேண்டும் அப்படின்னு எழுத வேண்டாம். அதே மாதிரி பாசிட்டிவான விஷயங்களை அந்த பிரியாணி இலையில எழுதுங்க. எழுதிட்டு அதில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கற்பூரம் இருக்குது பார்த்தீங்களா, அதை பவுட்ரு பண்ணி அது மேலே போட்டுக்கோங்க. அடுத்தது புனுகு, லேசாக புனுகு வந்து தடவி வச்சிருங்க. வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை அந்த நீங்கள் பச்சரிசியில் தீபம் ஏற்றி வச்சிருக்கிறீங்க இல்லைங்களா, அந்த தீபத்தை பார்த்தவாறு இந்த 2 மணி நேரமும் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இப்போ அந்த மந்திரத்தை சொல்வதற்கு முன்பாக உங்களுடைய குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு, இப்போ எனக்கு 10 லட்ச ரூபா பணம் வேணும்னு நான் அதில் எழுதியிருக்கேன் இல்லைங்களா, அப்போ அந்த 10 லட்ச ரூபா பணம் எனக்கு கிடைச்ச மாதிரியும், அந்த 10 லட்ச ரூபா பணம் கிடைச்சா நான் என்னென்னலாம் செய்யணும்னு நினச்சேனோ அதெல்லாம் நான் செஞ்ச மாதிரி இமேஜின் பண்ணி அந்த ஹாப்பி மைண்ட் செட்டில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் வசி வசி. ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் வசி வசி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை தொடர்ந்து அந்த 2 மணி நேரமும் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. இப்போ அம்மா நாங்கள் வீட்டில் இல்லை, நீங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி இருந்தால் இதை சொல்லலாம். நாங்கள் கிரிவலம் போயிட்டுருக்கோம், நாங்கள் என்ன செய்யட்டும்? பரவாயில்ல, கிரிவலம் போறீங்கல்ல, அந்த 9:44 ஞாபகம் வச்சுக்கோங்க. அதில் ஆரம்பித்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் சிவபெருமானையும் பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவோ அதை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க. அந்த 2 மணி நேரமும் இதில் மந்திரத்தை கவுண்டிங் பண்ணணுன்ற கணக்கெல்லாம் கிடையாது. எத்தனை முறை வேண்டுமானாலும் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். குறிப்பிட்டு அந்த 2 மணி நேரமும் சொல்லணும். ஏன் இந்த 2 மணி நேரத்தை மட்டும் குறிப்பிட்டு சொல்கிறீங்க அப்படின்னா, பௌர்ணமியில் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட ஆற்றல்கள் மிகவும் அதிகமாக இருக்கும். அப்போ நில ஒளியில இந்த மந்திரத்தை நாம சொல்லும் பொழுது கண்டிப்பா இந்த பிரபஞ்ச சக்தியிடமிருந்தும் நம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்மை சுற்றி இருக்கக்கூடிய தெய்வங்களின் தேவதைகளின் அனுகிரகத்தோடு நாம என்ன கேட்கிறோமோ அதை இந்த பிரபஞ்சம் வந்து கொடுக்கும். அப்ப இந்த 2 மணி நேரத்துல இந்த பூமிக்கு ஒரு 5 வினாடிகள் வந்து அதனுடைய சக்திகள் வருவதாக நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அந்த 5 நிமிடத்துல எந்த 5 நிமிடம் வேணாலும் இருக்கலாம். அந்த 2 மணி நேரத்துல அது எதுன்னு நம்மளால குறிப்பிட்டு சொல்ல முடியாது இல்லைங்களா? அப்ப அந்த நேரத்துல நம்ம இதெல்லாம் வேணும்னு கேட்டு பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பா அது நடக்கும். கேட்டது கேட்ட வண்ணமே கொடுக்கக்கூடிய இந்த சோடசக்கலை நேரத்தை எக்காரணத்தை கொண்டும் யாருமே தவற விட்டுறாதீங்க. கண்டிப்பா எல்லாருமே பயன்படுத்தி பயன்பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.